இப்போது இப்போ ஆண்கள் வந்து தன்னுடைய ஆண்மையை நாங்கள் வந்து பரிசோதிக்கணும், நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது மாதிரி பெண்களும் கேட்குறாங்க. இப்போ பிசிஓடி இருக்குது, பீகோஸ் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, கரு வந்து கர்ப்பப்பை சுருங்கிருச்சு, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயங்களை நாங்களே வீட்டில் டெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் அருமையான ஒரு சின்ன சின்ன டெஸ்ட் இருக்குது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறவங்க ஆண்கள் வந்து தன்னுடைய விந்தணுக்களை எடுத்து தண்ணீர் மேலே விடும்போது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ட்ராப்ஸ் கீழே போயிருச்சு அப்படின்னாக்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த அடர்த்தி இருக்குது, மொட்டிலிட்டி இருக்குன்னு அர்த்தம். மேலாக நீந்திர தன்மையில் மேலே மிதக்கும், நீந்திர தன்மைங்கிறது வேற, மேலே மிதக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விந்து வந்து ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஒரு சாதாரண விஷயம். இது வந்து ஆண்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, பெண்கள் எனக்கு கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சொல்ல வர்றது என்னன்னா குழந்தைக்காகன்றதுக்காக பேசல, ஜென்ரலாகவே நான் ஆரோக்கியமாக இருக்கேனா இல்லையா, என் கர்ப்பப்பை எப்படி ஆரோக்கியமாக இருக்குது, இது ஒரு பொண்ணு எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னா சாம்பிராணி போடணும். எப்படின்னா தன்னுடைய பிறப்புறுப்புக்கு சாம்பிராணி போடும்போது அந்த புகையோட வாடை வாய் வழியாக வரணும். வந்துருச்சுன்னா எங்கேயுமே பிளாக் இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நான் பதிவுகளையும் சொல்லியிருக்கேன், என் சேனல் நிறையா சொல்லியிருக்கிறேன். அந்த புகை நல்லா குளிச்சுட்டு காலையில் அந்த புகை போடும்போது அந்த புகையோட வாடை வந்து அவங்க வாயிலேருந்து வரணும். யாருக்கிட்டையாவது போய் அவங்க வாயை ஊதுனாங்கன்னா வாயில் புகை வாடை வந்தால் கர்ப்பப்பையில் எந்த பிளாக்கும் இல்லை. உதாரணத்துக்கு பிசிஓடியோ இல்லை வெள்ளைப்படுதலோ இல்லை வந்து பீகோஸோ வந்து கர்ப்பப்பை சுருங்கிருச்சு, ஓவரி வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரீங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லைங்கிறது நீங்கள் இந்த டெஸ்ட் மூலமாக டெஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைமைக்குன்னு இல்லை, ஆரோக்கியத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு பரிசோதனை தான். ரெண்டு பேருமே நீங்கள் வீட்டிலேயே பண்ணிக்க முடியும்.